நம்மளோட சரீரத்தில் ஒரு சத்ரு இருப்பான், அவனை அழிக்கணும். அதை கொடுக்கணுன்ற எப்பொழுதுமே கொடுக்குறவன் கை தான் நிறையா வந்துட்டே இருக்கும். கொடுக்குறவன் என்ன பண்ணுவான்? நிறையா கொடுத்துட்டே இருப்பான், நல்லா இருப்பான், ராஜா மாதிரி இருப்பான், சௌரியமாகவும் இருப்பான், வியாதி இருக்காது, நல்ல செல்வாக்கு இருக்கும், மனசு நிம்மதியாக இருப்பான், அவன்கிட்ட அன்பு நிறையா இருக்கும். எல்லாமே கொடுக்கறதுனால, பணம் கொடுக்கறதுனால தான் ஒருத்தன் வளர்றான்றதுலாம் கிடையவே கிடையாது. அன்பு கொடுக்கலாம், ஒரு வாழ்க்கை கொடுக்கலாம், ஒரு பொருள் கொடுக்கலாம், உணவு கொடுக்கலாம். இது மாதிரி இத்தனை விதமான பொருட்கள் இருக்குது. அதனால நம்ம யாகங்கள் பண்ணுறதுனால நமக்கு பிரச்சனைகள் தீருமா அப்படின்னு கேட்டால் இல்லை. முதல்ல நம்ம உண்மையாக இருக்க வேண்டும். கோயிலுக்கு வரோம் இல்லையா, சாமி தரிசனம் பண்ணணும். சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக நமக்கு எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம ஆத்மா தூய்மை அடைக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். நம்ம கோவிலுக்கு வரும்போது நம்ம எண்ணங்கள் சரியில்லாமல் இருந்தால் சுவாமி நமக்கு அனுகிரகம் பண்ண மாட்டாராம். அதன் போல சுவாமிகிட்ட நம்ம எதுவுமே கேட்கக்கூடாது முதல்ல, அதான் தர்மமே. சுவாமிகிட்ட வந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சரிங்களா? எனக்கு BMW car வேணும், எனக்கு ஆடி கார் வேணும், அவர் வச்சுருக்காரு எதிர்த்தாப்புல இருக்கிறார் ஆடி கார், அதே மாதிரி எனக்கு சுவாமி கொடுக்கணும்னா அதெல்லாம் கொடுக்க மாட்டார் சுவாமி. யார் யாருக்கு என்னென்னவோ அதை அளந்து சுவாமி வச்சிருக்காராம். மேலே இருக்கிறவன் கீழே இருக்கிறவன் தெரியவே தெரியாது, கீழே இருக்கிறவனுக்கு மேலே எதுவுமே தெரியாது. சரியா? ஆனால் அதுக்காக சூரியனை தொட முடியுமான்னு தொட முடியாது. சூரியன் அங்கேயே தான் இருப்பார், நமக்கு பிரகாசத்தை கொடுத்துருப்பார்.